Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சிம்பிளான ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் வச்சு நல்லா சூப்பரான ஒரு evening snacks recipe நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சுட்டோம்னா நம்ம அதை ஒரு 15 டேஸ் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் சாப்பிட்றதுக்காக. இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 2 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை வறுத்ததோ வறுக்காததோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். ரவை நம்ம தண்ணி சேர்க்காத அரைக்கிறதுனால கொஞ்சம் அரைக்கிறதுக்கு டைம் எடுக்கும். கொஞ்சம் நல்லா டைம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பவுடர் ஆகிற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே இப்போ ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இதை நம்ம திரும்பவும் அரைச்சிக்கலாம். ரவையோட முதலையே சேர்த்து அரைச்சிடாமல் நல்லா முதல்ல ரவையை பவுடராக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். நீங்கள் காரம் அதிகமாக எடுத்துப்பீங்கன்னா 4 இல்லை 5 கூட போட்டுக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம ரவையை அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் சூடாக இருக்கும். சூடு ஓரளவு ஆறுனதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு ஓமம் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். சூடோடு இருக்கிற போதே நெய் சேர்க்காம ஓரளவு இந்த ரவை சூடு ஆறுனதும் அதுக்கப்புறமா மற்ற பொருள் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நெய் சேர்க்கும் பொழுதும் ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. சூடான நெய் சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா அந்த மாதிரி கை வச்சு நெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நீங்கள் எடுத்துருக்கிற ரவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ தேவைப்படலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவைன்றதுனால கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி ரவை நனைச்சிட்டு பிசைஞ்சிட்டு இதில் கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் கொத்தமல்லியில் பொருசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கருவேப்பிலை சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம். எது சேர்த்தாலுமே நல்லா பொருசாக நறுக்கி சேர்த்துக்கணும். இதே இந்த மாவோடையே சேர்த்து நம்ம நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். நான் எடுத்துருந்த இந்த 1 கப் ரவைக்கு இந்த தண்ணி வந்து 1 கப் தண்ணி தேவைப்படலை, கொஞ்சம் 1 ஸ்பூன் அளவு மிச்சம் இருந்தது. நீங்கள் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான அளவு கரெக்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி நெழு நெழுன்னு இருக்கணும். அப்போ தான் நம்ம ஊற வச்சதுக்கப்புறமா வந்துட்டு கரெக்டாக இருக்கும். செட் ஆனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மாவு இறுக்கமாகும். இப்போ இது நல்லா அந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டு மேலே கொஞ்சமாக 1 ஸ்பூன் அளவு நெய் விட்டு நல்லா தடவிக்கோங்க. அப்போ தான் மாவு காயாமல் இருக்கும். இப்போ இதில் வந்து ஈர துணி போட்டுட்டு இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே ஊற வச்சிடலாம். 10 நிமிஷம் நல்லா ஊறினதும் திரும்ப வந்து ரவை மிக்ஸை எடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா மொறுமொறுப்பாக வரும். நல்லா அந்த மாதிரி திரும்ப ஒரு தடவை பிசைஞ்சிட்டு இது 2 இல்லை 3 டிவைட் பண்ணிக்கோங்க. இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரிசி மாவை வந்து அடியிலையும் மேலேயும் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ நல்லா மேலே கீழே மாவு தடவிட்டு இதை நல்லா மெல்லிசாக திரட்டி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா மெல்லிசாவே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கவுண்டர் டாப் வந்து நல்லா பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரே பேட்சாக மொத்தமாகவே தேய்ச்சிட்டு கட் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இதை நல்லா சுற்றி இருக்கிற ஓரத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ இது வந்து நான் சின்ன சின்ன ஸ்கொயராக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். டைமண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். இல்லை உங்ககிட்ட குக்கி கட்டர் இருந்ததுன்னா நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கொயராக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். பார்த்தாலே தெரியும் நல்லா எந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சி கட் பண்ணிக்கணும். அடியில் நிறைய மாவு போட்டு தேய்ச்சிருக்கிறதுனால ஈஸியாக அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வரும். இதே மாதிரி வந்து ரெண்டாவது பேட்சும் நல்லா தேய்ச்சி நல்லா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உடனே இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிடாமல் ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா நம்ம இதில் நிறைய எக்ஸஸாக மாவு போட்டு தேய்ச்சிருக்கோம். அதனால் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா செட் ஆயிரும். 5 நிமிஷம் கழித்து நம்ம எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி தட்டுனீங்கனாலே எக்ஸஸாக மாவு ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு தனியாக வந்துடும். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லாவே சூடாகணும். சூடானதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு போட்டுக்கோங்க. மொத்தமாக ஒரே பேட்சாக போட்டுறாமல் 2 பேட்ச் இல்லை 3 பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. உள்ளே சேர்த்தோடனே நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒயிட்டாகவே வேணும்னு நினச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து நல்லா மேலே தனியாக எலும்பி வரும். அந்த மாதிரி வரப்பே நீங்கள் இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இதே உங்களுக்கு நல்லா கலராக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திருப்பி விட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வரவும் எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். எப்படி எடுத்தாலுமே நல்லா மொறுமொறுப்பாக தான் இருக்கும். நல்லா எண்ணெயில் அந்த மாதிரி தட்டிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிக்கோங்க. நல்லா சூடு ஆறினதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.